அவர்கள் குர்ஆன் ஹதீஸ்ல உரிய ஆதாரத்தை இருந்தா நாம ஏற்றுக்கொள்ள தயாரா. நமக்கு தேவை குர்ஆன் ஹதீஸ், மற்றபடி எவருடைய சொந்த கருத்தை மார்க்கத்துல புகுத்தக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் என்றைக்கு இந்த நம்முடைய முயற்சி ஆரம்பிச்சோமோ அதிலிருந்து தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மார்க்கத்தில் மனித கருத்தை புகுத்துவதற்கு சிறிதும் அனுமதி கிடையாது, அது வழிகேடு. எது உள்ளதோ உள்ளது உள்ளபடி சொல்லுங்க, அது செயல்படுத்துங்க. இதுதான் நாம மக்களுக்கு மத்தியில சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். ஆக இந்த விஷயத்த சகோதரர் கேட்டுக்கொண்டபடி உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். அடுத்து இப்போ நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த விஷயம் இருக்கிற சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இதுகளால் வரைக்கும் எது விஷயத்தெல்லாம் கருத்து வேறுபாடு இருந்ததோ, அதாவது கையை எங்க கட்டுறது, விரல ஆட்டுறதா மடக்கிறதா நீட்டுறதா, பிஸ்மியை ஓதுறதா ஓது இல்லையா தொழுகையில, இப்படிப்பட்ட விஷயம் போட்டது அல்ல. இதை பொறுத்த மட்டிலும் நன்றாக நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள். 5 தூண்களில் ஒரு தூண் ஜகாத். அந்த தூணை உடைத்து தரமட்டமாக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம சாதாரண விஷயமா நினைக்க முடியாது. மிகவும் ஆபத்தான ஒரு மோசமான ஒரு முயற்சி என்றுதான் இதை சொல்ல முடியுமே அல்லாமல் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு ஆரோக்கியமான முயற்சின்னு நாம சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாதத்தை தான் சமீப காலத்தில் சில சகோதரர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நாம பாராட்ட வேண்டியது, அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஆதாரங்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டதா, குர்ஆன் ஹதீஸ் அதை ஏற்றுக்கொள்கின்றதா என்பதை நாம பரிசீலிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையிலே சகோதரர்களே, நீங்கள் எல்லாம் கவனித்திருப்பீர்கள், இந்த வாதத்தை அவர்கள் எடுத்து வைத்தது இருந்து எத்தனை முறை அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவே அவர்கள் சரியான கோணத்தில் இந்த விஷயத்தை அவர்கள் ஆராயவில்லை என்பதை உணர்த்துகின்றது. உதாரணமா உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த ஆரம்ப நேரத்தில் அவங்க எடுத்து வச்சது என்னன்னு சொன்னா, ஜக்காத்தை கொடுத்த பொருளுக்கே கொடுத்த பொருளுக்கே மீண்டும் மீண்டும் கொடுப்பதாக இருந்தால் அந்த கொடுப்பவன் பாப்பராகி விடுவான், அந்த சொத்து அழிந்து போயிடும் அப்படிங்கிற வார்த்தை தான் வச்சாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். இன்னொரு வார்த்தை என்ன வச்சாங்க, அதாவது வருடா வருடம் கொடுக்குன்னு சொல்ற நேரத்துல யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு முறை கொடுத்தா போதும் நிறைய பேர் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வச்சாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், அதுக்கு பிறகு ஜனவரி 2006 இதுல அந்த கருத்துல இருந்து மாறுபட்டிருக்கிறாங்க. அதை நாம இப்ப எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க.
விளங்குதா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அதாவது எப்படி இந்த ஃபிக்ஹுடைய முல்லாக்கள் மௌலவிகள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதுக்கு மசாலா உண்டாக்குறதுக்காக குர்ஆன் ஹதீஸையும் வளைச்சார்களோ திரிச்சார்களோ, அதே போலதான் இவர்கள் இந்த ஜக்காத்துங்கிற பிரச்சனையை எடுத்துக்கிட்டு இவர்களாக கற்பனை பண்ணுகிறார்களே அல்லாமல் இருக்கிறத சொல்லக்கூடிய நிலையில இல்லை என்பது உறுதியாக இருக்கு. ஆனா அதுக்கும் நான் வந்து ஒரு இதை சொல்லிடணும், அப்பதான் நீங்க எல்லாம் அதை தெளிவா புரிஞ்சு கொள்ளலாம். 1986 அந்நஜாத் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அந்த கட்டத்துல இக்பால் மதனி, கமாலுதீன் மதனி, பி ஜைனுலாபுதீன், சைஃபுல்லா காஜா, ஷம்சுல்லோஹா, யூசுப் மிஸ்பாஹி இவங்கெல்லாம் நம்மளோட இருக்கிறாங்க, எல்லாம் நம்மளோட இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு மத்தியில இந்த ஜக்காத் விஷயமாக ஒரு சந்தேகத்தை நாம் கிளப்பணும். எப்படின்னு சொன்னா, நாம் அறிய பல செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த மட்டும் சிலருக்கு ஒரு மாதத்திலேயே 50 லட்சம் 60 லட்சம் ரூபாய் வாடகை வரக்கூடிய நிலையில் உள்ளவங்க இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது உதாரணமா 50 லட்சம் ரூபாய் வருவாய் உள்ள வருவார். அந்த வருஷத்துல கிட்டத்தட்ட அவருக்கு 6 கோடி ரூபாய். இந்த வரிகிடிகள்லாம் போனது போது கணிசமான ஒரு தொகை மீஞ்சு. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதுக்கு வந்து ஒரு சொத்தை வாங்கிடுவாங்க, ஒரு பில்டிங்கை வாங்கிடுவாங்க. வாங்கி கொண்டு என்ன சொல்வார்கள்னு சொன்னா, ஒரு வருஷம் அது என் கையில இருந்தா தான் நான் ஜக்காத்து கடமை, அதுக்கு முன்னாலே நான் வந்து பில்டிங்ல போட்டேன், அதனால எனக்கு ஜக்காத்து கடமை இல்லை அப்படிங்கிற வார்த்தை வைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப இந்த சகோதரர்கள்ட்ட நான் என்ன எடுத்து வச்சேன்னு சொன்னா, இது மார்க்க ரீதியா சரியா? அதாவது வாடகைக்கு தான் ஜக்காத்து கொடுக்கணும், சொத்துக்கு கொடுக்க கூடாதுங்கிறது எந்த அடிப்படையிலும் எடுத்தாங்க அப்படின்னு நாம கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இல்ல இந்த வயல்ல வந்து விவசாயத்துல வந்து நிலத்துக்கு வந்து இது கிடையாது, அறுவடையாகக்கூடிய அந்த விவசாய பொருளுக்கு தான் ஜகாத் கொடுக்குன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அது போலதான் இதையும் எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இது எப்படி நியாயமாகும்? அன்றைய காலகட்டத்துல அந்த வயல்கள் சொல்லக்கூடிய நிலங்கள் வந்து எந்த மதிப்பும் இல்லை அவற்றுக்கு. அன்றைக்கு அந்த நிலத்தை வச்சு ஆட்கள் இடம் போடுறது இல்லை. அன்றைக்கு வந்து ஒட்டகம், ஆடு மாடு இதை வச்சுதான் அவருடைய செல்வ நிலையை வந்து ஒருத்தர் யார் உழுகிறார்களோ அவர்களுக்கு தான் நிலம் சொந்தம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நிலங்களை பட்டா போட்டு சொந்தப்படுத்தக்கூடிய காலம் எப்பொழுது ஏற்பட்டு யாருக்காவது தெரியுமா? அதாவது ஒரு நிலத்தை பட்டா போட்டு இன்னாருக்கு இன்னாருக்கு சொந்தங்கிற அடிப்படைக்கு உண்டாக்குனது எந்த காலத்துல?
ஒரு சமீப காலம் எவ்வளவு காலம் ஆச்சு?
முகலாயர் 800 வருஷம் ஆச்சு. 800 வருஷம் தான் ஆச்சு.
ஆக அப்ப ஏற்பட்டது 800 வருஷமும் அதுக்கு பிறகு வந்ததுதான். அதுக்கு முன்னால வந்து நிலத்தை சொந்தப்படுத்தக்கூடிய எண்ணம் இருக்கல. யாராவது ஒரு இடத்துல வீடு கட்டுவாரு, இது பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் இருந்துச்சு இல்லாம அந்த பட்டா போட்டு சொந்தப்படுத்தக்கூடிய நிலை இருக்கல. அதே போல நிலங்களை வாங்கி போட்டு வச்சுட்டு ரியல் எஸ்டேட் மாதிரி விற்கிற காலம் எப்ப ஏற்பட்டுச்சு? இப்ப சமீப காலத்துல.
சரி.
விளங்குதா? அப்ப அன்றைக்கு உள்ள சட்டத்தை இன்னைக்கு நீங்க எப்படி சொல்றது? நியாயப்படி நீங்க எப்படி கணக்கெடுத்துன்னு சொன்னா, அவங்களோட சொந்த உபயோகத்துக்குள்ள வீட்டுக்கு ஜக்காத்து கிடையாது, சொந்த உபயோகத்துக்குள்ள வாகனத்துக்கு ஜக்காத்து கிடையாது, நியாயம்தான், அது ஒன்றும் தப்பு இல்லை. மற்றபடி வியாபார நோக்கத்தோடு தங்களுடைய முதலீட்டை பெருக்கணும், வருமானத்தை உண்டாக்கணும் நோக்கத்தோடு எதிலெல்லாம் இவர்கள் முதலீடு செய்கிறார்களோ அவை அனைத்துமே ஜக்காத்துக்கு உட்பட்டதுதான். எப்படி ஒரு கடை வச்சிருக்கிறவரு ஒரு 10 லட்சம் ரூபாய் முதலீடு பண்றாரு, அதுல சரக்கு வாங்கி வைக்கிறாரு, வியாபாரம் பண்றாரு. ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த 10 லட்சம் அதுல கிடைச்ச ஆதாயம் இது ரெண்டையும் கணக்கிட்டு ஒரு வருஷம் கணக்கு பண்ணா அதுக்கு தான் அவர் ஜகாத் கொடுக்கணும்னு ஒத்துக்குவோம். மற்றபடி 10 லட்சத்துக்கு கொடுக்க வேண்டியதில்லை, அந்த 2 லட்சம் ஆதாயத்துக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு யாரும் சொல்றது. ஆரம்ப காலத்துல அவங்களும் அதை ஒத்து தான் இருந்தாங்க. அப்ப அதே போலதான் இதுக்கு சட்டம் சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து இந்த விவசாயத்திலிருந்து இதை கியாஸ் பண்ணது தப்பு அப்படின்னு எடுத்து வச்சோம். இதை ஒத்துக்கிட்டாங்க, எல்லாரும் ஒத்துக்கிட்டு இப்ப கூட அது சரியா தான் பிரச்சாரம் பண்றாங்க. அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ற காலகட்டத்துல நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாங்க. பிரிஞ்சு போய் மெட்ராஸ்ல அவர்கள் வந்து கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த செல்வந்தர்கள்ல சிலர், அதாவது பணத்துல ரொம்ப பேராசையுடைய சிலர் ஒரு கேள்வி கேட்கறது. உங்களுக்கெல்லாம் கூட அது தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட போய் கேள்வி எப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய சொத்து இருக்குது, அதில் வரக்கூடிய வாடகை ரொம்ப கம்மி, அவங்க குடும்பத்துக்கே அது போதாது, அவங்க செலவழிக்கே போதாது. இந்த நிலையில அந்த பில்டிங்குக்கு அவங்க ஜக்காத்து எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை மடக்கி மடக்கி விட்ட கொண்டு வச்சாங்க. வச்ச உடனே அதுக்கு ஆரம்பத்தை என்ன மூலமா விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். கடைசியில் அப்பொழுதுதான் அவருக்கு உதிச்சது இந்த புதுசாக எடுத்து வச்ச இந்த சட்டம். ஒரு முறை கொடுத்தா போதும், அதுக்கு பிறகு ஜக்காத் கொடுக்க வேண்டியதில்லைங்கிற நிலையை அப்பொழுதுதான் அவர் உருவாக்குனார். அதுல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் செப்டம்பர் 2005 நினைக்கிறேன், அது சம்பந்தமாக ஏகத்துவத்தில் எழுதவே செய்தார். நீங்களாம் அதை பார்த்துருக்கலாம். செப்டம்பர்ல எழுதின உடனேயே அக்டோபர்ல உடனே அதை பற்றிய விளக்கம் நம்ம கொடுத்தோம். ஜக்காத்தை பற்றி தெளிவான அவர் எந்தெந்த தவறு செய்யறன்னு எடுத்து சொன்னோம். இதுல பெரிய ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? இவர் செப்டம்பர்ல விட்டார், நாம அக்டோபர்ல விளக்கம் கொடுத்துருக்கோம். அதே சந்தர்ப்பத்துல அவர் வந்து மீண்டும் ஜனவரியில அந்த என்ன போடுறாரு, ஜக்காத் விமர்சனங்களும் விளக்கங்களும் கொடுத்திருக்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, அதாவது இந்த ஜன்னத்துல வந்ததை எடுத்து சொல்றார். அதாவது ஜகாத் கொடுக்கப்பட்ட பொருளுக்கு வருடா வருடம் ஜகாத் கொடுக்க வேண்டுமா என்ற ஆய்வு கட்டுரையை செப்டம்பர் 2005 ஏகத்துவம் இதழில் நாம் வெளியிட்டிருந்தோம். இந்த ஆய்வு கட்டுரை வெளிவந்த 2 மாதங்களுக்கு பின் அல் ஜன்னத் மாத இதழில் நமது ஆய்வு கட்டுரை பற்றிய மறு ஆய்வு செய்து கட்டுரை வெளியிட்டுள்ளனர் அப்படின்னு அது சம்பந்தமாக அவர் வந்து இந்த 64 பக்கம் எழுதியிருக்கிறார். இதை பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இதை பற்றி அவர் கண்டுக்கிடவே இல்லை. இது சம்பந்தமாக நாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை கூட அவர் நிவர்த்தி பண்ணல, அதுக்கு விளக்கம் கொடுக்கல. ஆனா அதே சந்தர்ப்பத்துல அவர் எழுதுகிறார் பாருங்க, இதுல அதாவது ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மைகள். இதுல என்ன எழுதுறார் தெரியுமா? இவர் கிளப்பி இருந்த எந்தெந்த விஷயத்துக்கு ஜன்னத்துல பதில் கொடுக்கப்படவில்லையோ அப்படி என்றால் நம்முடைய வாதத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஒப்புக்கொண்டு விட்டார்கள்.